Allah. O Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprive me, Allahu Allah.
வணக்கம், வந்தனம், சுஸ்மாந்தனம், அஸ்ஸலாம் அலைக்கும் to all the Tamil peoples all over India, Tamil Nadu, exactly Thiruvarur. நீங்கள் tea time tea time tea boy கான்செப்டை டீ தொழில் வைக்க விரும்புகிறீங்களா? வளர்ந்து வர நிலையில் உங்கள் டீ டீ கடை வந்து மற்ற எல்லா நிறுவனங்களிலும் போட்டு விடுமா? இந்த காணொலியை மறக்காமல் பாருங்கள். பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. டீ டைமோட டீ மற்ற டீ பாய் அது மாதிரி பிஸ்னஸோட நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரே விஷயம், அவங்க வந்து தம்முல தான் டீ போடுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம சும்மா டிக்காசனம் வடிகட்டி போடுறோம். இதுவே ஒரு ஜெயிக்கிற விஷயம். ஏன்டா தம்முல போடுறப்ப டீயை ஸ்ட்ராங்காக போட முடியாது, மீடியமாக கொடுக்க முடியாது, ஜீனியை தூக்கலாக போட முடியாது, ஜீனியை வந்து அரை ஜீனியாக போட முடியாது, ஜீனியில் இது நிறைய பிரச்சனை வருது. நம்ம டிக்காசனில் போடுறப்பயே எப்படி டீ டைம் மாதிரி எவ்வளோ கான்செப்ட் பண்ணுறோன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு யாருமே சொல்லாத ஒரு புதிய ஒரு டீயை பார்ப்போம், நன்னாரி டீ. இந்த நன்னாரி டீ போடுறது ரொம்ப எளிது. நீங்க ரொம்ப கஷ்டம்னு தேடலாம் வேணாம், ரொம்ப எளிது. இப்ப நோ வெயில் காலத்துல நன்னாரி சிரப், அதாவது நன்னாரி ஜீரா பாட்டில் விற்கும். எந்த எது நன்னாரி ஜீரா பாட்டில் ஃபேமஸ்ன்னு பாத்துக்கங்க. டீ போடுறப்ப டீல ஜீனி ஜீனிக்கு பதிலாவோ இல்லை டீக்கு பதிலாவோ அந்த டீல ஜீனியோட கொஞ்சம் சேர்த்தோ கொஞ்சோண்டு நன்னாரி ஜீராவா சேர்த்துருங்க. நன்னாரி வாசம் அழுகிட்டு டீ சூப்பர் டேஸ்டா இருக்கும். இதுதான் நன்னாரி டீ. ஒரு டீ சொல்லிட்டா. ரெண்டாவது, இப்ப அதே கான்செப்ட்ல ஆரஞ்சு டீ எல்லாமே போடலாம். அந்த ஜீரா பாட்டில் நம்மளே தயார் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு, கிரேப்பு எல்லாமே ஜீரா பாட்டில் நம்ம தயார் பண்ணிக்கலாம். சரி, வெளிநாட்டுல மலேசியால மிகவும் சிங்கப்பூர்ல மிகவும் ஃபேமஸ் ஆனது ஐஸ் லெமன் டீங்கிறது. ஐஸு லெமன் டீ, லெமன் தான் எலுமிச்சம்பழம் தெரியும். லெமன் டீ லெமனா புளிஞ்சும் போடலாம், லெமன் டீ பவுட்ரு கிடைக்குது அதை போட்டோம் லெமன் டீ போடலாம். லெமன் போடுறப்ப வந்து பாலை ஊற்றக்கூடாது. பால் என்றைக்குமே பாலுக்கு லெமனுக்கு ஆகாது. லெமன் டீ சாதாரணமாக போடுறோம். என்னன்னா லெமன் டீ போடுறப்ப என்ன பண்ணணும்னா, பால் சட்டியில எலுமிச்சம்பழம் படாமல் பார்த்துக்கணும், லெமன் டீ பவுட்ரு படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா பால் தரையிற தன்மை உடையதுனால பால் கெட்டுவிடும். ஐஸ் லெமன் டீ தான் ஒன்றும் இல்லை. டிக்காசனை கொஞ்சம் ஒரு தண்ணியிலையோ இதுலையோ வச்சு ஆற வச்சிடுறீங்க. அதை கொஞ்சம் நிறைய போட்டுட்டு அதில் லெமனை போட்டுடுறோம். லெமனை லெமன் லெமன் டீ போடுறோம். டீ லெமன் டீ போடுறோங்கிறது ஒரு ஆர்டிஃபிஷியல். லெமனை புழிஞ்சு விட்டா அது ஒரு நேச்சுரல். அதெல்லாம் ஐஸை போட்டு கொடுத்தா ஐஸ் லெமன் டீ. இதுலேயே இதுலேயே ஜிஞ்சரை சேர்த்தா ஜிஞ்சர் லெமன் டீ. அதுலேயே ஐஸில் போட்டால் ஜிஞ்சர் லெமன் ஐஸ் டீ. அவ்வளோதான். இது ஒரு மூணு இப்பயே ஒரு மூணு நாலு வகை டீ சொல்லிட்டேன். இப்போ நம்ம நம்மள்ட்ட சுக்கு காஃபி கேட்குறாங்கன்னா ரொம்பலாம் நீங்கள் ஒன்றும் ரொம்பலாம் பெரிய ப்ரிப்பரேஷன்லாம் இல்லை. நிறைய சுக்கு மல்லி காஃபி கம்பெனி வந்து ராஜம் சுக்கு மல்லி காஃபிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அது அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா பாக்கெட் வரைக்கும் விற்கிறாங்க. அதை வாங்கி வச்சுக்கோங்க. தரமாக க ஹோல்சேல் கடையில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி காஃபியில் போ டீ பாலில் போடுறப்ப அந்த காஃபி தூளை கரைச்சி குடித்தா அவ்வளோ அருமையாக இருக்கும் சுக்கு மல்லி காஃபி. அதை டீ சுக்கு காஃபிக்கு பதில் அந்த சுக்கு மல்லி காஃபியே எல்லாம் விரும்புவாங்க. இது ஒன்று. சாக்லேட் டீ, சாக்லேட் காஃபி ஒன்றும் இல்லைங்க. எசன்ஸ் கடையில், பாலித்தீன் கடையில், எசன்ஸ் கடையில் நம்ம போய் கேட்டோம்னா கொக்கோ பவுடர்னு ஒன்று, அதாவது எஃப்எஸ்ஐ உள்ளது வாங்க, கொக்கோ பவுடர்னு ஒன்று கொடுப்பாங்க. இந்த கொக்கோ பவுடரை கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி போட்டாலே டீ பூ பூஸ்ட் வாசம் அடிக்குங்க. இதை நிறையா மிக்ஸ் பண்ணி போட்டால் சாக்லேட் டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குங்க. இது காஃபி தூளை போட்டு அந்த கொக்கோ பவுடரை போட்டால் சாக்லேட் காஃபி. இது ஐஸ்க்கு ஐஸ்க்கு ஐஸில் கொடுத்தா சாக்லேட் காஃபியில் ஐஸில் கொடுக்குறதுங்க. இதுதான், அவ்வளோதான். அதேமாரி பாதாம் ட்ரிங்க்ஸ் இப்போ பண்ணுறோம். டீ கடையில் இப்போ பாதாம் ட்ரிங்க் பண்ணுறோம். அது பாதாம் ட்ரிங்க்கு கூலாகவும் பண்ணலாம், ஹாட்டாகவும் பண்ணலாம். நேச்சரை நம்ம நார்மலாக கிடைக்கிற ஃப்ரூட் மிக்சர்லாம் விற்கிற அந்த கடையில் விற்கிற பாதாம் ட்ரிங்க்ஸில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு பச்சை கற்பூரம் வாசம் இருக்கும். அது பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. அது நார்மலாகவே அதை என்ன பண்ணணும்னா இதை கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். மற்றபடி மற்ற இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இந்த பாதாம் பாலை இந்த ஆச்சி பாதாம் ட்ரிங்க்ஸ் மிக்ஸுன்னு இருக்குது, விற்கிது, அதை வாங்கிக்கலாம். இல்லை கஸ்டர்ட் பவுடர்னு இருக்குது. இந்த கஸ்டர்ட் பவுடரை வாங்கி மிக்ஸ் பண்ணால் அதான் பாதாம் மிக்ஸ், பாதாம் டீ, பாதாம் அதை கூலாக கொடுத்தா பாதாம் பாதாம் ட்ரிங்க் முடிஞ்சிச்சா. இப்போ நாலஞ்சு கான்செப்ட் பேசிட்டேன். அப்புறம் நம்ம பூஸ்டில் அஞ்சு ரூபா பாக்கெட் விற்கிது, ஹார்லிக்ஸில் அஞ்சு ரூபா இல்லை ஆறு ரூபா இருக்கும் பாக்கெட் விற்கிது. அதெல்லாம் வாங்கிட்டு பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, போன்விட்டா, மைலோ எது வேணாலும் கொடுத்துருங்க. நான் எத்தனை வெரைட்டி கொடுத்துருக்கேன் இப்போ நான் ஒரு பத்து வெரைட்டி கொடுத்துட்டேன். சாதாரணமாக நம்ம குடிக்கிற காஃபி இருக்குது, சாதாரணமாக குடிக்கிற டீ இருக்குது. அதில் வெல்லத்தை போட்டால் வெள்ளம் டீ, வெல்லம் போட்டால் வெள்ளை வெள்ளை வெல்லத்தை போட்டு காஃபி குடித்தா வெல்லம் காஃபி. இப்போ நான் ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
நிறைய இதே மாதிரி அழகா வரிசையா அழகா பண்ணலாம், ஜெயிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் போடுற போட்டு டீ போடுறத பார்த்து. இப்போ ஜிஞ்சரை இஞ்சியை தட்டி போட்டு கொடுத்தா ஜிஞ்சர் டீ, அவ்வளோதான். ஜிஞ்சர் டீ, ஜிஞ்சியை தட்டி கொடுத்தா ஜிஞ்சர் டீ. கொஞ்சம் ஏலக்காய் போட்ட தூக்கி போட்டு போடுற போட்டு போட்டால் ஏலக்காய் டீ. துளசி டீ போடலாம். பிளாக் டீலேயே classic normal black tea, normal black classic black டீலாம் இப்போ வந்து லிப்டன்ற ஒரு பிராண்ட் இருக்குது. டெட்லேங்கிற டெட்லேங்கிறது டாட்டாவோட கம்பெனி. டெட்லேங்கிற பிராண்ட்லலாம் துளசி டீ, லெமன், ஹனி லெமன் ஒரு பிராண்ட் போடுறான். நிறைய ஃப்ளேவரில் போடுறான் பாரு. துளசி மின்ட்டில் போடுறான். மின்ட்டில் ஒன்றும் இல்லைங்க, மின்ட்டில் ஒன்றுமே மின்ட்டு ஃப்ளேவர் கிடைக்கலன்னா புதினாவை டிக்காசனில் போட்டு பாருங்களேன். அப்படியே புதினா ஒரிஜினல் புதினா தாங்க மின்ட்டு. புதினாலேருந்து எடுக்கிறது தாங்க மின்ட்டு ஃப்ளேவர். புதினாவை போடுங்களேன், ஒன்றும் அப்படியே உங்களுக்கு வந்து சுலைமானிம்பாங்க. சுலைமானின்னா வேற ஒன்றும் இல்லை, டிக்காசனை ஸ்ட்ராங்காக போடாமல் லைட்டாக போட்டு அந்த ஜீனியை போட்டு கொடுத்தா சுலைமானி. அரபியில் சுலைமானின்னு பேர் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அந்த சுலைமானில கொஞ்சோண்ட சப்ஜா விதை, சப்ஜா விதைமாங்களா, அதை போட்டு பாருங்களேன், ஒன்றும் கூலாக இருக்கும், டீ சூப்பராக இருக்கும். அதை கொஞ்சோண்டு புதினாவை போட்டு பாருங்களேன், அந்த சுலைமானி ஒன்றும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதே மாதிரி இருக்கிற பொருள் அந்த நம்ம நான் அந்த டீ தூள் டெட்லேயோட நார்மல் கிளாசிக் டீயும் இருக்கு, கிளாசிக் பிளாக் டீ இருக்கு. இந்த black tea black tea sorry green tea green tea sorry green tea இருக்கு. இந்த கிரீன் டீலேயே நிறைய வெரைட்டி கொடுத்துருக்காங்க. துளசி, மின்ட்டு, லெமனு, நிறைய ஃப்ளேவர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளேவரை யூஸ் பண்ணாலே நிறைய ஃப்ளேவர் யூஸ் ஆகிடும். அதே மாரி ஹார்லிக்ஸுக்கு நம்ம வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா பாக்கெட்டு தான் வாங்கணும்னு இல்லை. ஹார்லிக்ஸுக்கு ஹோட்டலுக்குன்னு ஒரு பேக் போடுறோம். அந்த சின்ன அந்த அஞ்சு ரூபா ஆறு ரூபாவோட சின்ன சின்ன சரம் உள்ளது ஹோட்டல் பேக்கு நிறைய ஹோட்டல்ஸ் ஹோல்சேல் சப்ளையரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, அதை போட்டு போடலாம். இது இந்த கான்செப்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளால ஹார்லிக்ஸு பூஸ்ட் போடுறப்ப எனக்கு கொஞ்சம் ஒன்று ஒரு உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஹார்லிக்ஸ்லேயும் பூஸ்ட்லேயும் ஏற்கனவே சுகர் ஆடட் ஆயிருக்கும். அதனால அதிகமாக சுகர் போடாமல் அரை சுகர் போட்டாலே நார்மலான டேஸ்ட் கொடுக்கும். அதுலேயே நீங்களும் சுகரை ஆட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் அதிகமாக சுகர் ஆகிடும். இதை கவனிக்கணும். இதை நான் ஏன் பேசணும்னா, மக்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய செய்திகள், தொழில் வாய்ப்புகள் நிறைய நம்மளை சுத்தி நிறைய இருக்கு. இதை பயன்படுத்த தெரியாம மக்கள் தவிக்கிறத பார்க்குறோம். என்னுடைய பகிர்வு மூலமா ஏதோ ஒரு குடும்பம், ஏதோ ஒரு ஒரு பயனாளி பயன் பெற்றா நான் ஜெயிக்கலாம். என்னுடைய மனசுல ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. அதனால இது போன்ற தொடர் தொழில் சம்பந்தமான காணொலி நிறைய வரும். நம்ம Sevagan news சேனல்ல, நம்ம ஃபேஸ்புக்லேயும் வரும். இது தொடர்ந்து பாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம், வந்தனம், சுஸ்வாந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil people.
Allah. O Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprive me, Allahu Allah.